Creta sir. Creta வந்து டாப் எண்ட் மாடல், 2020, சிங்கிள் ஓனர், வெறும் 50,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இதுதான் டாப் எண்ட். இப்போ புதுசு விலை 24.50 வருது. அது கூட 6 மந்த் வெயிட்டிங் பீரியட். இது வந்து வெறும் 15.50க்கு தான் நாங்கள் தரோம். ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. 15 லேக்ஸ் வரையும் லோனே பண்ணலாம். Top end model, diesel manual, லிட்டருக்கு 20 கிலோமீட்டர் வரும், தாராளமாக வரும். எக்கனாமிக்கலாக இருக்கும் நல்லா. Creta லைக் பண்ணுறவங்க இந்த கலர் பாருங்கள், மெரூன் கலர் ரொம்ப அழகாக இருக்குது. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம் சார். இது அதே Creta வில் செகண்ட் மாடல் சார். அது நம்ம 2020 பார்த்தோம், 21, 75,000 கிலோமீட்டரோடு இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். ப்ரைஸ் அதை விட கம்மி தான், 14.50 தான். அது 1 லேக் ஜாஸ்தி. ஏன்னா அது டாப் எண்ட் மாடல், அதுக்கு அடுத்த மாடல் இது. இது 14.5-ஏ கொடுக்கலாம் சார். 14 லேக்ஸ் வரலையும் லோனே பண்ணலாம். டீசல் மேனுவல், 2021, சிங்கிள் ஓனர். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. இதுக்கு 14 லேக்ஸ் வரலையும் லோன் பண்ணலாம், பண்ணித்தரலாம் sir. XUV500, XUV500 2016, second owner. Kilometre மட்டும் 1.30 ஓடிடுச்சு. மற்றபடி நல்லா வெல் மெயின்டெனன்ஸ், ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான். 11 லேக்ஸ் தான் கோட் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். W10ல் உங்களுக்கு தெரியும், எல்லா ஃபீச்சரும் வந்துடும். சன்ரூஃபு, பட்டன் ஸ்டார்ட்டு, கிரேஸ் கேமரா எல்லாமே வந்துடும். டாப் எண்ட் மாடல். XUV பற்றி தெரிஞ்சவங்க நல்லா தெரியும். XUV500 W10, second owner, 2016, 1.30 kilometre இருக்குது. Price 11 lakhs, negotiable price sir. Profile நல்லா இருந்தால் 10 லேக்ஸ் சொல்லி லோன் பண்ணலாம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். இது பெஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் சார். பெஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் நியூ ஷேப், 2014, 2014, single owner, single owner. Kilometre வந்து 90,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ரைஸ் வந்து 10.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. 10.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்லைட் நெகோஷியபிள். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் 10 லேக்ஸ் சொல்லி லோனே கிடைக்கும். இந்த பெஜ்ரோ ஸ்போர்ட்ஸ் இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் வண்டி ரொம்ப நல்லா இருக்குது. இது ஃபோர் வீல் டிரைவ் வேறு, manual four wheel drive. Best offer கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். இது XUV500 sir. XUV500 2017 model, 2017, W9. W10 எப்படி ஃபீச்சர்ஸோ அதே தான் W9லேயும் வரும். எல்லா ஃபீச்சரும் வந்துடும். இது ப்ளஸ் ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக்கில் டாப் எண்ட் மாடல் சொல்லுவாங்க. நல்லா நாலு புது டயர்ஸ், ரொம்ப நல்லா இருக்கும் வண்டி. வெறும் 70,000, 75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ப்ரைஸ் கூட ரீசனபிள் ப்ரைஸ் தான். 13.50 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. 2017, சிங்கிள் ஓனர், 75,000 கிலோமீட்டர், 13.50 ஃபைனல் பண்ணிருக்காங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். வண்டி குவாலிட்டி இருக்குது. வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார்.
இது XUV500 W11, W11 2021, 2021, single owner, kilometre 45 ஓடி இருக்குது. ப்ரைஸ் வந்து 17.50 போட்டிருக்காங்க. நெகோஷியல் ப்ரைஸ் தான். 17 லேக்ஸ் வரலையும் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். வண்டி பார்த்துட்டு உங்கள் பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். ரொம்ப நல்லா இருக்குது. 2021 W11, ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. லேட்டஸ்ட் வண்டிங்கிறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. இதுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் லோன் பண்ணலாம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க சார், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். இது XUV500 low budget sir. 2014, 2014இல் W8, kilometre மட்டும் 150 ஓடி இருக்குது. ஆனால் சர்வீஸ் ஹிஸ்ட்ரி தான், ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேன்சி நம்பர் கூட 2333. ப்ரைஸ் 7.50 தான் கேட்குறாங்க, நெகோஷியல் ப்ரைஸ் தான். லோ பட்ஜெட்டில் XUV500 8 seater கேட்குறவங்க பாருங்கள், பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் sir. Maruti sir, Maruti Eeco 7 seater, 2021 model, 2021, 35,000 kilometre ஓடி இருக்குது. பெட்ரோல் தான். 550 கேட்குறாங்க, நெகோஷியல் ப்ரைஸாக. ஈகோ லைக் பண்ணுறவங்க பாருங்கள், நிறைய ஃபிட்டிங் இருக்குது. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது புதுசாக. ஈகோ 7 சீட்டர் லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். ஸ்விஃப்ட்டில் பெட்ரோல் வெர்ஷன் சார். பெட்ரோலில் டாப் எண்ட் மாடல் ZXi, ZX தான் top end, alloy wheel, air பேக்கெல்லாம் வந்துடும். 2018, சிங்கிள் ஓனர், கிலோமீட்டர் மட்டும் 1.25 ஓடி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. அதனால 6.50 சொன்னவங்க 6.25 வந்திருக்கிறாங்க. ஃபைனலாக 6 லேக்ஸ் தான் கொடுப்பாங்க, அது கம்மி தர மாட்டாங்க. ZXi like பண்ணுறவங்க பாருங்கள், 2018 சிங்கிள் ஓனர், ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. உள்ள இன்டீரியர், சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசாக போட்டிருக்காங்க. வண்டி புதுசாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. 6 லேக்ஸ் ஃபைனல் பண்ணலாம், அது கம்மி வராது. அது தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். 6 லேக்ஸ் வரையும் லோன் எலிஜிபிள் இருக்குது இந்த வண்டிக்கு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோனே பண்ணி கொடுத்துருவோம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரோம். இது Swift சார், Swift பெட்ரோல். இதுவும் ZXi top end model தான். நிறைய ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க, சப்பு ஆம்பெல்லாம் போட்டிருக்காங்க. 2019, சிங்கிள் ஓனர், 65,000 கிலோமீட்டர்ஸ். ப்ரைஸ் 650 ஃபைனல் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஸ்லைட் நெகோசியபிள் தான், பண்ணலாம். இது ப்ரொஃபைல் நல்லா இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் 6 லேக்ஸ் சொல்லி லோன் பண்ணலாம் சார். Swift பெட்ரோல் லைக் பண்ணுறவங்க பாருங்கள், நிறைய ஃபிட்டிங் மாட்டிருக்காங்க வண்டியில், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ரெட் கலரும் கூட அழகாக இருக்குது. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி.
EcoSport sir. EcoSport 2019, single owner, sorry second owner. Kilometre 70,000 kilometre ஓடி, 70லேருந்து 75 ஓடி இருக்கு. Diesel, top end model, titanium. ரொம்ப நல்லா இருக்குது சார். சன்ரூஃப் மட்டும் இல்லை, மற்ற ஃபீச்சர்ஸ் எல்லாமே இருக்குது. ப்ரைஸ் 8 லேக்ஸ் சொல்லியிருக்காங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரெட் கலராகவும் இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. ரெட் கலர் EcoSport like பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன் சார். ரெனால்ட் டஸ்டர் 2016, செகண்ட் ஓனர், 90,000 kilometre ஓடி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது சார் வண்டி. இதில் ஏர் பேக், அலாய் வீல் மட்டும் இல்லை, மற்ற எல்லா ஃபீச்சரும் இருக்குது. Diesel, single second owner. Price வந்து 6 லேக்ஸ் ஃபைனல் பண்ணியிருக்காங்க, நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். 5 லேக்ஸ் சொல்லி லோன் பண்ணலாம், உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா. ஹுண்டாய் இயான், ஹுண்டாயில் இயான் சார். இது 2018 மாடல், சிங்கிள் ஓனர், வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பெட்ரோல் வண்டி, மேனுவல். சின்ன வண்டி, ரொம்ப சின்ன வண்டி லைக் பண்ணுறவங்க ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளூ கலர் கூட அழகாக இருக்கு. பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க. 350 தான் கேட்டிருக்காங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். 3 லேக்ஸ் வரலையும் லோனே கிடைக்கும். பேங்க் லோன் உங்களுக்கு 3 லேக்ஸ் வரலையும் கிடைக்கும். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தா. சின்ன வண்டி லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Alto 800 sir, 2014, single owner, வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன வண்டி, கச்சிதமாக இருக்குது sir. Maruti Alto 800 petrol, single owner, 2014. Price வந்து 275 கேட்டிருக்காங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். ரெண்டு ரெண்டரை வரையும் லோனே கிடைக்கும் சார் இந்த வண்டிக்கு. சின்ன வண்டி லைக் பண்ணுறவங்க பாருங்க, பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் பண்ணுங்க, பெஸ்ட்டாக பண்ணுங்க. Maruti Celerio sir. Maruti Celerio 2015, வெறும் 35,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு வண்டி. 4.25 ரூபா கேட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் வெர்ஷன், ஆட்டோமேட்டிக்ங்கிறதுனால 4.25 கேட்டிருக்காங்க. 4 ரூபா வரையும் லோனே பண்ணலாம் வண்டிக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. ஆட்டோமேட்டிக் லைக் பண்ணுறவங்க, சின்ன வண்டி ஆட்டோமேட்டிக் லைக் பண்ணுறவங்க பாருங்க, பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன் sir. Baleno sir. Baleno 2018, single owner, top end model, diesel version, manual. 7 lakhs final பண்ணிருக்காங்க. கிலோமீட்டர் வந்து 65,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. டயர்லாம் புதுசு மாற்றிட்டாங்க. பலினோவில் டீசல் லைக் பண்ணுறவங்க பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். 7 லேக்ஸ். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் மேக்ஸிமம் லோன் பண்ணலாம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க.
ஸ்கோடா சார், ஸ்கோடாவில் ஸ்லாவியா அப்படின்னு ஒரு பெட்ரோல் வண்டி, நல்லா இருக்கு வண்டி, எக்கனாமிக்கலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. 25 20 கன்சப்ஷன் வருதுன்றாங்க. 2022 மாடல், 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, சிங்கிள் ஓனர். ப்ரைஸ் வந்து 1150 ஃபைனல் பண்ணியிருக்காங்க சார். கொஞ்சம் நெகோஷியல் பண்ணலாம். ஸ்லாவியா பார்க்குறவங்க பெட்ரோல் வெர்ஷன் பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். 10 லேக்ஸ் வரலையும் லோன் எலிஜிபிள் இருக்கு. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் பண்ணி பார்த்துப்பேன். Brezza சார், Brezza 2018, இதுவும் சிங்கிள் ஓனர் தான், 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது, டீசல் ஆட்டோமேட்டிக். இது ஸ்பெஷல் எடிஷன் சொல்லுவாங்க. இந்த டாப்பில் பிளாக் கலர், ரெட் கலர், இது ஸ்பெஷல் எடிஷன். அப்போ வந்ததில்ல top and ZDI plus, ZDI plus automatic, single owner தான். ப்ரைஸ் வந்து 850 ஃபைனல் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் நெகோஷியல் ப்ரைஸ் தான். Brezza டீசல் ஆட்டோமேட்டிக் லைக் பண்ணுறவங்க பாருங்கள், பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அதே Brezza சார், அப்போ 18 பார்த்தோம், இது 19, 19, 90,000 kilometre, Brezza ZXI top end model, automatic diesel. இது 9 லேக்ஸ் ஃபைனல் பண்ணியிருக்காங்க, சிங்கிள் ஓனர். டைல் டோனோ இந்த வண்டி டாப் அண்ட் மாடல், அதாவது பிளாக் கலர் டாப்பில் வரும், ரெட் கலர் ஒயிட் கலர் வரும். ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு கூட அழகாக இருக்கும் வண்டி. Brezza டீசல் ஆட்டோமேட்டிக் லைக் பண்ணுறவங்க இது பாருங்கள், பார்த்துட்டு ரீசனலாக ஆஃபர் கொடுங்க, பெஸ்ட்டாக. ஹோண்டாவில் WRV sir, ஹோண்டாவில் WRV diesel version, 2018 single owner, 70,000 kilometre ஓடி இருக்குது, 70 75 ஓடி இருக்குது, சிங்கிள் ஓனர் தான். ப்ரைஸ் வந்து ஃபைனலாக 750 கேட்டிருக்காங்க சார். எனக்கு 8 லேக்ஸ் சொல்லி 750 கேட்டிருக்காங்க. வண்டி பாருங்கள், பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் கூட கொஞ்சம் பேசி பண்ணித்தரேன். இது 7 லேக்ஸ் சொல்லி லோன் எலிஜிபிள் இருக்குது. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்கிற மாதிரி பட்சத்தில் அதில் லோன் பண்ணி தரலாம். பார்த்துட்டு பெஸ்ட் ஆஃபர் கொடுங்க.